மாணவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Tamil Nadu uniform service recruitment board, அதாவது தமிழக காவல்துறையில் ஆனுவல் பிளானர் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த ஆனுவல் பிளானரில் பார்த்தீங்கன்னா 4 விதமான வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆனுவல் பிளானர் மட்டும் தான் வெளியிட்டிருக்காங்க. அதாவது வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து, சரிங்களா, எப்போ நாங்கள் நோட்டிஃபிகேஷன் விட போகிறோம் அதை தான் அவங்க வந்து விட்டுருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சப் இன்ஸ்பெக்டரில் டெக்னிக்கல் மட்டும் தான் விட்டுருக்காங்க. எப்போ மே 2026இல் சப் இன்ஸ்பெக்டர் டெக்னிக்கலுக்கு வந்து விட்றாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேண்டு போலீஸ் கான்ஸ்டபிள், பேண்டுனா என்ன தெரியுங்களா, அந்த இசைக்குழு அமைப்பாங்கள்ல, அந்த காவலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 2026இல் அவங்க நோட்டிஃபிகேஷன் வெளியிடுறாங்க. சரிங்களா? அடுத்து காமன் ரெக்குயர்மெண்ட். காமன் ரெக்குயர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போ போல் எழுதுவோம்ல, சிறை காவலர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம எழுதுகிறோம்ல காவலர் பணிக்கு, அந்த காவலர், சரிங்களா, அதுதான் காமன் ரெக்குயர்மெண்ட். அது வந்து செப்டம்பர் 2026இல் அந்த நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. எக்ஸாம் எப்படியும் 1 or 2 மந்த்ஸில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் ரெக்குயர்மெண்ட். ஜாயிண்ட் ரெக்குயர்மெண்ட்னா தெரியும் உங்களுக்கு, அந்த எஸ்ஐயில் வரும். சரிங்களா? அந்த சார்பு ஆய்வாளர் அந்த இதில் வந்து வரும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நவம்பர் 2026இல் அந்த நோட்டிஃபிகேஷன் விடுறாங்க. நோட்டிஃபிகேஷன் விட்டு அங்கிட்டு ஒரு மாதத்துக்கு அப்புறம் டிசம்பர் மாதம் கண்டிப்பான முறையில் எக்ஸாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த வருஷத்துக்குரிய பிளானர் இதுதான். நல்லபடியாக வந்து எக்ஸாமுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணி நல்லா படிங்க. படித்து இந்த வருடம் கண்டிப்பான முறையில் அனைவருமே போலீஸ் ஆகிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து எந்த மாதம் விடுறாங்க அதோட முக்கியம், அப்போ எப்போ எக்ஸாம் வரும் அதை விட ரொம்ப முக்கியம், எப்படி படிக்கலாம், நமக்கு ஃபிசிக்கலாக எப்படி ரெடி ஆகலாம், எல்லாமே வந்து நம்மளோட கையில் தான் இருக்குது. சரிங்களா? போன வருடம் தேர்வில் தவற விட்ட மாணவர்கள் யாரும் கண் கலங்க வேண்டாம், மனதையும் கலங்க வேண்டாம். சரிங்களா? நீங்கள் இந்த தடவை என்னால் முடியும், அடுத்த வருடம் கண்டிப்பான முறையில் நான் காக்கி சட்டை போடுவேன்ற ஒரு எண்ணத்தில் இந்த பிளானரை மனசில் வச்சுக்கிட்டு நல்லபடியாக படித்து கண்டிப்பான முறையில் இந்த வருடம் வந்து நீங்கள் அனைவருமே எக்ஸாமுக்கு பாஸ் பண்ணி நல்லபடியாக போலீஸ் வேலையில் அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க, தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்யர்மெண்ட் போர்டில் வெளியிட்ட ஆனுவல் பிளானரை. ஓகேவா? 4 விதமான வேலைகளை அவங்க வெளியிட்டிருக்காங்க. Thank you.